அஸ்ஸலாமு அலைக்கும். நம்மை சுற்றி மனிதர்கள் மட்டுமே வாழ்கிறார்கள் என்று நினைத்தால் அது முழு உண்மை அல்ல. நம்முடைய கண்களுக்கு மறைந்திருக்கும் இன்னும் பல படைப்புகள் இந்த உலகத்தில் நம்மோடு சேர்ந்து வாழ்ந்து கொண்டே இருக்கின்றன. அவைகளில் மிக முக்கியமானவை ஜின்கள். இந்த ஜின்கள் சாதாரண மனிதர்களை மட்டுமல்ல, அல்லாஹ்வின் தூதரான நபி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் கூட தொந்தரவு செய்ய முயன்றுள்ளார்கள் என்றால் நீங்கள் நம்புவீர்களா? ஒரு அமைதியான இரவில் நபி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனிமையில் நின்று தொழுது கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் ஜின்களிலேயே மிகவும் வலிமையான ஒரு இஃப்ரீத் வகை ஜின் அங்கு தோன்றியது. அது பயங்கரமான தோற்றத்தோடு எரியும் நெருப்பு பந்தத்தை கையில் ஏந்திக் கொண்டு நபி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தாக்குவதற்காக வேகமாக நெருங்கியது. அந்த இடத்தில் சாதாரண மனிதர் இருந்திருந்தால் பயத்தில் உடம்பே அசையாமல் உறைந்து போயிருப்பார். ஆனால் நபி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கணமும் அஞ்சவில்லை. ஏனெனில் அல்லாஹ் அவர்களுக்கு அந்த ஜின்னை விட உயர்ந்த பாதுகாப்பையும் சக்தியையும் அளித்திருந்தான். அந்த ஜின் அருகில் வந்தபோது நபி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை தமது கைகளால் கட்டுப்படுத்திக் கொண்டார்கள். அவர்கள் நினைத்திருந்தால் அந்த ஜின்னை மஸ்ஜிதின் தூணில் கட்டி வைத்திருக்க முடியும். அப்போது மறுநாள் காலையில் மதீனாவின் மக்கள் அனைவரும் அதை பார்த்திருப்பார்கள். ஆனால் அந்த சமயத்தில் நபி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு நபியின் துஆ நினைவுக்கு வந்தது. அது நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடம் கேட்ட துஆ. யா அல்லாஹ், எனக்கு பிறகு யாருக்கும் கிடைக்காத ஒரு ஆட்சியை எனக்கு அருள்வாயாக. சூரா சாத் முப்பத்தி ஐந்து. ஜின்களை முழுமையாக வசப்படுத்தும் அந்த தனிச்சிறப்பு நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கே உரியது என்பதை நினைத்து நபி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஜின்னை அவமானப்படுத்தாமல் விட்டுவிட்டு விரட்டி அனுப்பிவிட்டார்கள். இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டிய உண்மை என்ன? ஜின்கள் உடல் பலத்தில் வலிமை பெற்றவையாக இருக்கலாம். ஆனால் ஈமான் நிறைந்த இதயங்களுக்கு அருகில் அவைகளால் நெருங்கவே முடியாது. ஆயத்துல் குர்சியை ஒதுங்குங்கள். அல்லாஹ்வின் பாதுகாப்பு உங்களை சுற்றி ஒரு கோட்டையாக நிலைக்கும்.